அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. பதில் சலாம் சொல்லுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். திக்ரு செய்ததுனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு அதுக்கான நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். எந்த ஒரு கூட்டம் அமர்ந்து அல்லாஹ்வை திக்ரு செய்வதில்லையோ மலக்குகள் அவர்களை சூழ்ந்து இருக்க மாட்டார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு ரஹமத் இறங்காது. எனவே எந்த கூட்டத்தினர் அல்லாஹ்வை திக்ரு செய்த நிலையிலே இருக்கிறார்களோ அவர்களை மலக்குகள் சூழ்ந்திருக்கிறார்கள். அவர்களை ரஹமத் மூடுகிறது, அமைதி அவர்கள் மீது இறங்குகிறது. அல்லாஹ் தாலா அவர்களை பற்றி மலக்குகளிடம் பெருமை பாராட்டி பேசுகிறான். நூல் முஸ்லீம். இதனை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இன்ஷா அல்லாஹ் நம்மளும் இனிமேட்டு திக்ரு செய்வோம், மற்றவங்களுக்கும் இதை எத்தி வைப்போம். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக பரக்கத்து உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ.